எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, meen kunju எப்படி உற்பத்தி பண்றது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். ஐஎம்சியில மிருகால் அப்படிங்கிறப்ப இன்னைக்கு எப்படி உற்பத்தி பண்ண போறோங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதாவது வெஸ்ட் பெங்கால்ல பண்றாங்க, ஆந்திராவில் பண்றாங்க, தமிழ்நாட்டில் ஒரு சில இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படி பண்றதுங்கிறத பத்தி இந்த வீடியோவில் முழுமையாக அதை பத்தி பார்க்கலாம்.
இன்னைக்கு உற்பத்தி பண்ண போகிற மீன் பார்த்தீங்கன்னா மிருகால். நம்ம பண்ணையில் உற்பத்தி பண்ணினது. முதல்ல ஆண் மீன் பெண் மீன் செலெக்ஷன் பண்ணணும். அதை ஆண் மீன் பெண் மீன் பிரித்து போட்டுடணும். ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடியே பிரித்து போட்டுட்டு ஆண் மீனுக்கு தனியான ஒரு தீவனத்தை அடிக்கணும். பெண் மீனுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தீவனத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா பெண் மீனுக்கு அதிகப்படியான கொழுப்பு ஏறாத அளவுக்கு தீவனங்களை கொடுத்துட்டு வரணும். ஆண் மீனுக்கு நம்ம ஊட்டச்சத்து அதிகமாக உள்ள கொண்டக்கடலை, பருத்தி கொட்டை புண்ணாக்கெலாம் தீவனத்தை கூட அரைச்சி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா மா ரொம்ப தூளாக அரைச்சி ஊற வச்சு மறுநாள் காலையிலேருந்து கொடுத்து வந்தீங்கன்னாக்கா மீனுடைய ஆரோக்கியம் கிடாமல் நல்லா தெளிவாக இருக்கும். அந்த மாதிரி மீன் எடுத்து சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா மீனோட ரெக்கவரிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி வந்து இப்போ மீன் எடுத்து போடுறோம்னாக்கா ஒரு பெண் மீனுக்கு இரண்டு ஆண் மீன் அப்படிங்கிற விதத்தில் நம்ம எப்பயுமே எடுத்து போடணும். கண்டிஷன் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா அது வந்து சாயந்தரம் ஒரு நாலரை மணிக்கு மேலே மீன் எடுத்து பெட்யூட்டரி hormone சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் எடுத்து வந்து ஒவ்வொரு மீனுக்கும் எடை கணக்கில் அதுக்கு மாறும். ஒவ்வொரு மீனுக்கும் மாறும். கட்லாவுக்கு ஒரு ரேஷியோ மாறும், ஒரு இன்ஜெக்ஷனோட அளவு மாறும், மிருகாலுக்கு ஒரு அளவு மாறும், ரோவுக்கு ஒரு அளவு மாறும். அது மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இன்ஜெக்ஷனை பண்ணிடணும். இது வந்து மிருகால் மீன். இப்போ நம்ம கரெக்டாக ஒரு ஆறு மணி வாக்கில் ஒரு ஆறு ஆறரை மணிக்கு நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுறோம். அன்றைக்கி இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு கொண்டாந்து பெட்டிங் புல்னு சொல்லக்கூடிய இந்த ரவுண்டு அளவில் இருக்கக்கூடிய பெரிய அளவில் இருக்கிற ஒரு தொட்டியில் போட்டுட்டு தண்ணியை சோழ விட்டுட்டு மேலே ஷவர் மாதிரி வச்சு ஓரளவுக்கு நேச்சுரலான ஒரு மழை பெய்கிற மாதிரி ஒரு செட்டிங்கை நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். ஏற்கனவே செஞ்சு வச்சதுனால மீனை கொண்டாந்து அதில் விட்டுடுறோம். மேலே ஃபுல்லாக வந்து வலையை வச்சு கட்டி வச்சிடணும். மேலே ஷவர் போட்டுரும். மீன் வந்து இந்த ப்ரீடிங் பண்ணக்கூடிய டைமில் வந்து தாவ ஆரம்பிக்கும். நம்ம ப்ரீடிங் போட்டு விட்டு வெளியே தாவ ஆரம்பிக்கும். அதனால் வந்து அதை வந்து மூடி மேலே மூடி போட்டு கட்டிட்டு ஷவர் ஓட்டணும். நீங்கள் ஒரு நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு நீங்கள் அதில் இன்ஜெக்ஷன் பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு மேலே அது மேட்டிங்கில் ஃபுல்லாக வந்து முட்டையை கக்க ஆரம்பிச்சிடும். முட்டையை கக்க ஆரம்பிச்சதுனாக்கா அதுலேருந்து ஒரு ஒரு தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முட்டையை அது பாட்டுக்கு கக்கிட்டு இருக்கும். முட்டையை முட்டையை வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்கும். அது வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அதோடைய இது வந்து ஊறி ஒரு ஜவ்வரிசி கணக்கில் இருக்கும். உள்ளார கரு மட்டும் இருக்கும்.
கரு நல்லா தெளிவாக இருக்கும், கோல்டு கலர் மாதிரி தெரியும் பார்க்குறது. கோல்டும் ஒயிட்டும் கலந்த மாதிரி இருக்கிறது வந்து நல்ல முட்டையாக இருக்கும். ஒரு நூறு முட்டை வருதுனாக்கா எப்பயுமே மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ஒபேக் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம போட்ட மீனில் வந்து ஒபேக்குங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரு நூற்றுக்கு ரெண்டு மூணு அப்படிங்கிற அளவு தான். ஏன்னா மீனுடைய செழுமையான மீனுங்கிறதுனால நூற்றுக்கு நூறு மீனுங்கிற மாதிரியே இருக்கும். அது மாதிரி இது இந்த மாதிரி மீனுங்களை கொண்டு விடும்போது நமக்கு ரெக்கவரிங்கிறது ஃபுல் ரெக்கவரி நிற்கும். அதனால் இந்த மாதிரி மீன் கொஞ்சம் தரமாக உற்பத்தி பண்ணிங்கன்னா மீனோட வளர்ச்சியும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அந்த மாதிரி முட்டைங்களை வந்து கலெக்ஷன் பண்ணி நம்ம திறந்து விட்டாலே கூட நம்ம இதுக்கு இறங்கிடும். நம்ம முட்டையை திறந்து விட்டோம்னாக்கா நம்ம ஃபுல்லாமே வந்து ஹேச்சரிக்கு இறங்கிடும். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து முட்டையை வந்து நாங்கள் கலெக்ஷன் பண்ணி அளந்து அதுக்கப்புறம் ஹேச்சரிக்கு ஏற்றுறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம திறந்து விட்டோம்னா முட்டை அடிக்க அடிக்க நம்ம இதுக்கு நேராக போயிடும், நம்ம ஹேச்சரிக்கே போயிடும். முட்டைக்கு ஏற்றுறோம் போது ஹேச்சரிக்கு ஏற்றுறோம் இந்த முட்டைங்களை வந்து. இந்த முட்டைகளை ஹேச்சரிக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் வந்து தண்ணி வந்து ரொட்டேஷனில் இருக்கணும். நீங்கள் எவ்வளோ முட்டை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடை வந்து நம்ம லைட்டாக ஃபஸ்ட்டை வந்து குறைச்சியும் திரும்ப வந்து கொஞ்சம் அது ஹேச்சிங் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் ஆக்சிஜன் கொஞ்சம் லெவல் தேவைப்படும். அதனால் கொஞ்சம் லைட்டான ஸ்பீடு வச்சாலே போதுமானது. நல்லா இது எடுத்துக்கிறோம். நெருக்கம் அதிகமாக இருக்குனாக்கா கொஞ்சம் நீங்கள் ஷவர் போட்டுக்கலாம். முட்டை ஹேச்சரில் போட்டதுக்கப்புறம் ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளார ஒரு ஒரு ரகத்துக்கு பொறுத்த மாதிரி எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளார அந்த முட்டை வந்து முட்டையிலேருந்து மீன் வந்து ஹேட்ச் அவுட் ஆகி வெளியே வந்துடும். அதுலேருந்து மூணு மணி நே மூணு நாளைக்குமே அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குமே அந்த எட்டு பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு மீதி மீதி இருக்கிற டைமுக்கு ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா அது அதோடைய வாயிலே வந்து அதுக்கு உணவு இருக்கும். அந்த உணவே அது வந்து எடுத்துக்கிட்டு வளர ஆரம்பிச்சிடும். அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அதுக்கு தனியான வெளி உணவு தேவைப்படும். அது வந்து இப்போ நம்ம வடிகட்டுறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரநூறு எம்எல் வந்து ஒரு லட்சம்னு போட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது. ஒரு பேக்கெட்டுக்கு வந்து ஐம்பதாயிரம் நூறு எம்எல் போட்டு கொடுத்துட்ருக்குறோம், எல்லா இடத்துக்குமே கொடுத்துட்ருக்குது. சில பேர் அது மாதிரி முடியாதவங்க மாண்டு வந்து கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது, அழுக்குனாக்கா பூச்சி இருக்கிறது பூச்சி தான் இருக்குனாக்கா ஆப்பா கட்டி ஆப்பாவில் வந்து ஒரு பத்துக்கு நாலு அந்த மாதிரி சைஸில் உள்ள ஆப்பாவை கட்டி பத்துக்கு நாலு மீட்ரு அந்த மாதிரி உள்ள ஆப்பாவை கட்டி அதில் முதல் நாளே ப்ரிப்பரேஷனாக லைட்டாக புண்ணாக்கு தண்ணியை இருத்து ஒரு தெளிவான தண்ணியை மட்டும் ஊற்றி வச்சிருந்து அதில் மறுநாள் கொண்டு போயிட்டு இந்த ஸ்பானுங்களை ஒரு ஒரு ஆப்பாவுக்கு ஒரு லட்சங்கிற அளவுக்கு விதத்தில் விட்டு வச்சிருந்தாங்கனாக்கா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் அதில் வந்து ரெக்கவரி எடுக்க முடியும். மிருகாலை பொறுத்த வரைக்கும் ஐம்பது பர்சன்டேஜ் எடுக்கலாம். மற்ற மீன்களை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் ரெக்கவரி நல்லா கிளியராக நிற்கும். இந்த மாதிரி ஹேச்லிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சொந்த யூஸுக்காகவும் மற்றபடி ஆர்டர் நமக்கு அது மாதிரி வந்துகிட்டு இருக்குது. ஃபுல்லாகவுமே தமிழ்நாடு முழுக்க வந்துகிட்டு இருக்கிறனால அவங்களும் ஹேச்சிங் போட்டு உடனே மூணு நாள் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா மூணாறு நாள் டெலிவரி கொடுக்குற மாதிரி நிறைய பேருக்கு மூணு டு நாலு நாளில் ஹேச்சிங் கொடுத்துற ஹேச்சிங் கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி எல்லாத்துக்கும் டெலிவரி கொடுத்துட்டு இருக்குது. வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்திருந்து வாங்கிக்கிற மாதிரி இருந்தால் ஆர்டர் பில்லை ஒன்று ஒன்று அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். அவங்க கொடுத்து முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆர்டர் போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் ப்ரொடக்ஷன் பண்ணி வெளியே கொடுக்குறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். கொஞ்சம் நல்லா செய்யணும்னு ஆசைப்படுறவங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா செஞ்சு தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். பேக்கிங் பண்ணி எல்லா ஏரியாவுக்கும் அனுப்பிட்டு தான் இருக்கிறோம். ஆர்டர் வேணுங்கிறவங்க சொன்னீங்கன்னாக்கா என்ன மீன் வேணாலும் கட்லா, ரோகு, மிருகால், சிசி நாலு ஐட்டம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த வருஷம் நம்ம புதுசாக பில்கண்டை கூட போட்டு இறக்கிருக்கிறோம். சர்வேல் நல்லா இருக்குது. பில்கண்டை இப்போ பிரீடர் நம்மகிட்ட இல்லாததுனால பில்கண்டை அதிகம் போட்டு கொடுக்க முடியல. ஒரு லட்சத்துக்கு முப்பது முப்பத்தையாயிரம் இப்போ நம்ம சர்வேல எடுத்துருக்குறோம் பில்கண்டை போட்டு புதுசாக இங்கே. அதாவது இந்த வருஷமும் அடுத்த வருஷம் வர்ற வருஷத்தில் பில்கண்டையும் போடுறதுக்கான ஐடியா இருக்குது. ரோகு, மிருகால், கட்லா, சிசிங்கிறது காமனான விஷயம். நிறைய பேருக்கு எவ்வளோ கேட்டாலும் ஆர்டர் நம்ம கொடுக்க தயாராக இருக்கிறோம். இது வந்து நம்ம அன்னைக்கு பாண்டில் இறக்கணும் இல்லைங்களா, அன்னைக்கு போய் பாண்டில் இதை வந்து ஹேச்லிங்ஸ் இறக்கும் போது பார்த்தீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆறாவது நாள், அஞ்சு நாள் முழுசாக ஆயிருக்குன்னு வச்சிங்களேன். இன்றைக்கி போய் பிடிச்சி பார்த்து வீடியோ போட போகிறோம். இதை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த அளவுக்கு ரெக்கவரி வருதுனாக்கா நம்மளுக்கு வந்து நல்லா ஃபுல்லாக பாண்டு ஃபுல்லாக மீன் இருக்குன்னு அர்த்தம். அஞ்சாவது நாள் இந்த மாதிரி தான் சைஸில் தான் இருக்கும்.